இப்போங்க நம்ம சூப்பரான டேஸ்டான வில்லேஜ் ஸ்டைலில் மசாலா பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலே அரைச்சி மீன் வறுவல் எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். நம்ம மசாலா ரெடி பண்ணுறது பார்த்தீங்கன்னா மிக்சி ஜார் எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா மிளகு சேர்த்துக்கலாம். அதே 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா 2 முழு பூண்டு எடுத்து நல்லா உரிச்சு வச்சுருக்கேங்க, அது சேர்த்துக்கலாம். இதோடய பார்த்தீங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை, நல்ல வாசனையாக இருக்குங்க. காரத்துக்கு தகுந்த அளவுக்கு வரமிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக மட்டும் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், மசாலா அரைச்சி எடுத்தாச்சுங்க. பாருங்கள், நல்லா கலராக இருக்குது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் வேணும்னு நினச்சிங்கன்னா இதோடவே நீங்கள் ஃபுட் கலர் ரெட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அது வேணால் லைட்டாக ஆட் பண்ணுங்க. ஆனால் நான் பார்த்தீங்கன்னா சேர்க்கலை. நான் பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகா பொடி தான் சேர்த்துருந்தேன். காரம் குழந்தைங்க சாப்பிட்றதுனால காரம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கக்கூடாதுன்றதுனால காஷ்மீரி பவுட்ரு தான் நான் பார்த்தீங்கன்னா சேர்த்துருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாவை எடுத்து மீனில் ஃபுல்லாக தடவிக்கலாங்க. மசாலாவை எடுத்து அப்படி மீனில் பார்த்தீங்கன்னா நல்லா தடவி விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், மீனுக்கெல்லாம் நல்லா மசாலா தடவியாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் அப்படியே இந்த மசாலாவோட ஊறட்டுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த உப்பு காரம்லாம் அந்த மீனில் இறங்கி நம்ம நல்லா பொரிக்கும் போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா. இப்போ அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாங்க.
இப்போங்க மசாலா தடவி வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம்.
நம்ம பார்த்தீங்கன்னா கடாயில் தான் போட்டு எடுக்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா தோசைக்கல் வச்சு அதில் பார்த்தீங்கன்னா ஆயில் விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை அப்படியே வச்சுக்கலாங்க ஆயிலில். இப்போ பாருங்கள், மீனில் பார்த்தீங்கன்னா தோசைக்கல்லை வச்சாச்சுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வெந்துட்டுருக்கு. நம்ம லைட்டாக அப்பப்போ மட்டும் திருப்பி விட்டு வேக வச்சு நல்லா எடுத்துக்கலாங்க. பாருங்கள், மீன் நல்லா பார்த்தீங்கன்னா ரோஸ்ட் ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வாசனை பார்த்தீங்கன்னா அப்படி கம கமன்னு இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே அரைச்சி நல்லா பக்குவமான முறையில் செய்வோம், நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரியே மீன் வறுவல் பார்த்தீங்கன்னா செஞ்சு பாருங்கள். எந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்கள் மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends. இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.